யார் வந்திருக்கிய? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன்.
ஆணு.
பேரு?
கார்த்தி.
கார்த்தி. எப்படா செத்த கார்த்தி?
நான் எங்கள் அம்மா வச்சு சாமி கும்பிடுது. அது அக்கா மேலே இருக்கிறேன் நான்.
அக்கா மேல இருக்கியா? சரி, எப்படி செத்தன்னு கேட்டேன்.
உடம்பு முடியாமல் செத்தேன்.
சாகும்போது என்ன வயசு?
ஒரு 14 வயசு.
14 வயசு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சாமி கும்பிட வந்துச்சு இந்த அக்கா.
புடிச்சுக்கிட்டியா? பிடிச்சி எவ்வளவு நாள் ஆச்சு?
4-5 வருஷம் ஆகுது.
5 வருஷமா இருந்து உடம்புல என்ன தொந்தரவு பண்ற?
போட்டு முறிச்சு எடுத்து
எல்லாம் உன் வேலை தானா? சரி, இந்த பிள்ளை விட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும் கார்த்தி?
நான் போயிடுறேன். எங்கள் அம்மாவோட அனுப்பி விடுங்க.
நான் அனுப்பி விடுறேன். உனக்கு என்ன வேணும் கேளு. என்ன வேணும்?
எனக்கு ஒன்று வேண்டாம், தண்ணி வந்து
என்ன தண்ணி?
பச்சை தண்ணி குடிச்சு, பச்சை தண்ணி
பச்சை தண்ணியா சரக்கா? பச்சை தண்ணி. வேற என்ன வேணும்? சாயந்தரம் கூப்பிட்டு கார்த்தி உனக்கு பச்சை தண்ணி தர்றேன், வாங்கிட்டு சத்தியம் பண்ணிட்டு போயிடணும். போய் அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் அப்படியே அப்படியே அடி வா, அப்படியே அடி வா, அடி வா, அடி வா. ஆனா பெண்ணா?
பெண்ணு சரோசா.
பேரு எப்படி சரோசா செத்த?
அது கேன்சரால் செத்தாள்.
கேன்சரை செத்தியா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
5 வருஷம் ஆகுது.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அவளை எனக்கு பிடிக்காத,
அப்புறம் ஏன் வந்த அந்த பிள்ளைகிட்ட அழிக்கணும்னு வந்தியா?
அவளை அழிக்கணும்னு நான்
நீ வந்து என்னென்ன எவ்வளவு நாள் ஆச்சு வந்து?
4 வருஷமா அழிச்சிட்டேன்.
வந்து அழிச்சிட்டியா? என்னென்ன அழிச்ச சொல்லு.
அவளை உயிரோட கொண்டுட்டு போகணும்.
அப்போ கொண்டு போகணுமா? என்னை மாதிரி கொண்டு போயிருவியா? முடியாதுல்ல. சரசா, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன். என்ன வேணும்?
இவ உயிர் தான் வேணும் எனக்கு.
ஆசைக்கு வாங்கிட்டு போ, சும்மா போகக்கூடாது. என்ன வேணும் கேளு.
எனக்கு பழம் வேணும், திராட்சை பழம்,
என்ன பழம் வேணும்? திராட்சை பழம். வெள்ளை திராட்சையா கருப்பு திராட்சையா?
கருப்பு திராட்சை
வெள்ளை திராட்சை பிடிக்காதா?
பழம் தான் வேணும்.
பழம் திராட்சை கொடுத்தணும். வேற அவ்வளோதானே. கருப்பு திராட்சை வாங்கிக்க உன் குழந்தையாவுக்கு.
என் பிள்ளைய பார்க்க போகணும்.
உள்ள எல்லாம் நீ அங்கே போய் பார்த்துக்க. சாயந்தரம் திராட்சை தானே வாங்கிட்டு போயிடணும், சரியா? ஆ, நீ வந்து அடுத்த ஆள் வா. அடி வா, அடி வா, அப்படியே அடி வா, அப்படியே. ஆய், யார் வந்து ஆனா பெண்ணா? பேரு?
நான் இருந்த வீட்டில் இவ வந்து குடியிருக்கிறா.
நீ இருக்கட்டும். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஏ, உன் பேர் என்ன?
கண்ணி தூக்கு மாட்டி விட்டுட்டு என்னை கொன்னுட்டாங்க.
கண்ணி. எப்படி செத்த நீ?
அந்த அவங்க வீட்டுக்காரவங்க பொண்ணு தூக்கு மாட்டி விட்டுட்டாங்க.
யாரு? யாரு கொண்டது? எதனால?
அந்த அந்த இடமெல்லாம் அவங்க இடத்தெல்லாம் அவங்க பிடுங்கிக்கிட்டாங்க.
புடிங்கிட்டு தூக்கு மாட்டி விட்டாங்களா? நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆகுது.
இந்த பிள்ளை வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இவ வந்து 5-6 மாதம்தான் ஆகுது உடம்புல.
அந்த குடி வந்தோன்னா அதில் வந்துட்டேன். நீ இருந்து என்ன தொந்தரவு அந்த பிள்ளை மேலே?
அவளை ஒன்றும் செய்யலை.
ஆ ஆ
அவள் சாமி கும்பிட்டா. அவ ஊர் தெய்வம் வந்து.
சரி, அதெல்லாம் சாயந்தரம் கேட்டுக்கோ. உனக்கு என்ன வேணும் அந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
நான் அந்த வீட்டில் இருக்கணும், அவள் போயிடணும்.
போக சொல்லிடுறேன், இந்த வீட்டை காலி பண்ணிக்க. சரி, வேற?
வேற ஒன்றும் இல்லை, அவள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
நான் போக சொல்லிடுறேன், நீ இந்த பிள்ளை விட்டு போயிடு. சாயந்தரம் என்ன வேணும் உங்களுக்கு? என்ன சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம்,
சரி, வீட்டை காலி பண்ணிடணும், சரியா? சரி, ஒதுங்கிக்க. இன்னும் எத்தனை பேர் இருக்கா அந்த பிள்ளை மேலே?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அந்த வீட்டை காலி பண்ணிக்க, சாயந்தரம் அனுப்பி.